லயோலா கருத்து கணிப்பு வெளியீடு. stalin மீண்டும் முதல்வராவார், vijayக்கு இரண்டாவது இடம். சென்னை லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் 2026 தேர்தலில் யார் முதல்வராவார் என்பது குறித்து 234 தொகுதிகளில் கருத்து கேட்கும் பணியை துவங்கினர். 70,922 பேரிடம் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பின் முதற்கட்ட ஆய்வு இப்போது வெளியாகியுள்ளது. இதன்படி தமிழகத்தில் அடுத்த முதல்வராக அதிக வாய்ப்புள்ள தலைவர்கள் என்ற கேள்விக்கு பெறப்பட்ட கருத்துக்கள் அடிப்படையில் 73.83% பேர் stalin மீண்டும் முதல்வராக வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளனர். அடுத்து 73.3% பேர் பழனிசாமிக்கும், 67.99% பேர் உதயநிதிக்கும், 64.58% பேர் அண்ணாமலைக்கும், 60.58% பேர் vijayக்கும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இன்றைய அரசியல் சூழலில் மீண்டும் இந்த கருத்து கணிப்பு நடைபெற்றது. அதில் எடப்பாடி பழனிசாமியை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தில் முன்னேறினார் தவெக vijay. இதில் stalin மீண்டும் முதல்வராவார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பின்னுக்கு தள்ளி தவெக தலைவர் vijay இரண்டாம் இடம் பிடிப்பார். vijay வருகையால் சீமானுக்கு பாதிப்பில்லை என கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஓட்டுகளும் திமுகவுக்கே விழுகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றாத பழைய ஓய்வூதிய திட்டத்தை தற்பொழுது தமிழக முதலமைச்சர் m.k.stalin நிறைவேற்றியுள்ளார். 5 ஆண்டுகளாகியும் நிறைவேற்றாத பொழுதும் தற்பொழுது தேர்தல் வரும் சமயத்தில் நிறைவேற்றியுள்ளார். இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஓட்டுகளும் திமுகவுக்கே விலகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மகளிர் உரிமை தொகை, இலவச பஸ் பயணம் ஆகியவையும் பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. எனவே அடுத்தும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என கருதப்படுகிறது.